வணக்கம் நண்பர்களே. நிறைய பூச்செடிகள் வளர்க்குறோம். வாசனை உள்ளது, வாசனை இல்லாதது, அழகுக்காக வளர்க்குற பூக்கள் அப்படின்னு நிறைய பூச்செடிகள் இருக்குது. சில பூக்கள் வந்து என்ன நிறத்தில் பூக்குதோ அதே நிறத்திலே வாடி விழுந்துரும். சிலது வந்து முதல் நாள் ஒரு கலரில் இருக்கும், மறுநாள் வந்து அந்த ஷேடு மட்டும் மாறும். இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்கிற ரெண்டு செடிகள் வந்து மூணு நாளில் மூணு கலரில் மாறி அதுக்கப்புறம் தான் வந்து பூக்கள் உதிரும். நல்ல வாசனையுள்ள பூக்களும் கூட. அதில் வந்து முதல்ல காமிக்கிறது parijat. parijat வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், தேவலோக மலர், பூஜைக்கு சாமிகளுக்கு வைக்கக்கூடியது. அதில் ஒரு அஞ்சு வெரைட்டி parijat இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து முதல்ல காமிக்கிறது தான் வந்து இது வந்து மஞ்சள் parijat. மஞ்சள் parijat என்ன வெள்ளை கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஈவினிங் ஆன உடனே இந்த மாதிரி முதல் நாள் வந்து பூக்கள் வந்து இந்த மாதிரி பியூர் ஒயிட் கலரில் தான் இருக்கும். அந்த ஏழு மணி போல் பூக்கும். அந்த தோட்டத்து பக்கம் போனாலே அவ்வளோ வாசனையாக இருக்கும். மற்ற பாரிஜாதத்தை விட இந்த பாரிஜாதத்தோட காம்புகள் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கெட்டவே வேண்டாம், மாலை மாதிரி கெட்டலாம் நிறைய பூக்கும்போது. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பூவாக கூட நம்ம வந்து சாமிக்கு வைக்கலாம். இந்த மாதிரி பியூர் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது காலையில் நம்ம எந்திரிச்சு பார்க்கும்போது அதோட நிறமே மாறி இருக்கும். அதே பூ தான் இது செகண்ட் டே பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பேல் எல்லோ கலரில் மாறி இருக்கும். இளம் மஞ்சள், அது எலுமிச்சம்பழம் நிறம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லைட் எல்லோ கலரில் மாறி இருக்கும். இதே இது மூணாவது நாள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் மாறி இருக்கும். இப்போ ஒரே செடியிலே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி ஒரு லைட் எல்லோ கலரில் ஒன்று இருக்குது. இன்னொரு பூ பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் இருக்கும். அது பூத்து மூணாவது நாள் இந்த இவ்வளோ கோல்டன் கலரில் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இந்த நிறத்துக்கு வந்த உடனே வந்து இந்த பூக்கள் வந்து அடுத்து உதிர ஆரம்பிச்சிரும். இது வந்து மூணு நிறத்தில் பூக்கிறதுனால இது வந்து Sunday Monday Tuesday ஃப்ளவர்னு கூட சொல்லுவாங்க. காமனாக வந்து இதை வந்து மஞ்சள் parijat அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த வெரைட்டி பாருங்க. அடுத்த வெரைட்டி வந்து yesterday today tomorrow ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுவுமே வந்து மூணு நாட்களில் மூணு நிறமாக மாறக்கூடியது. மொட்டுக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். பூக்கும்போது முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு வயலட் ஷேடில் இருக்கும். இன்னுமே கூட நல்லா டார்க் வயலட்டில் இருக்கும். இந்த இதில் ஒரே செடியிலே வந்து இப்போ மூணு கலர்லேயே நிறம் மாறின பூக்கள் இருக்குது பாருங்க. வயலட் கலரில் இருக்கும் முதல் நாள், ரெண்டாவது நாள் வந்து லைட் பிங்க் கலரில் மாறும், மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூர் ஒயிட் கலரில் மாறி அதுக்கப்புறம் விழுக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து மூணு வெரைட்டிஸ் வருது. ஹைப்ரிட் வெரைட்டி இருக்குது, நாட்டு ரக வெரைட்டி இருக்குது, இதில் வந்து வேரிகேட்டட் வெரைட்டியுமே இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து பூக்கள் இந்த மாதிரி மூணு கலரில் தான் பூக்கும். ஆனால் நல்லா வாசனையுள்ள பூக்கள்.
அந்த ஒரு செடியிலே வந்து இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூணு கலரில் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு குத்து செடியாக வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சு வளர்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல வீட்டுக்குமே வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது, நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டும் கூட. இந்த வித்தியாசமாக மூணு நிறத்தில் பூக்கக்கூடிய இந்த செடி பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.